Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான காலையில் பொழுது கர்த்தர் ஒரு விசேஷமான வசனத்தை கருத்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். என்ன தெரியுங்களா? சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவாராக. இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இல்லாமல் வாழ்க்கையை தொலைச்சி தேடிக்கொண்டிருக்க விஷயம் இதுதான், சந்தோஷம், சமாதானம். இது இவ்விரண்டையும் இந்த ரெண்டுத்தையும் கர்த்தர் தராருங்க. ரோமர் பதினஞ்சாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவாராக. நம்ம கிறிஸ்தவர்களுக்கு அநேக பேருக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகம் பற்றி ஒரு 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 ஞானமே இல்லாமல் இருக்கும். எல்லாரும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் சொல்றாரு இல்லையா, நானும் ஜலத்தினாலும் ஜலத்தாலும் ஞானஸ்தானம் கொடுக்குறேன், எனக்கு பின்பற்றுபவரோ அக்னியினாலும் பரிசுத்தாவினாலும் அபிஷேகம் தருவான்னு சொல்றாரு இல்லையா, ஞானஸ்தானம் தருவான்னு சொல்றாரு இல்லையா. நம்ம ஆண்டோட பிள்ளைகள் பரிசுத்த அபிஷேகத்தை முழுசாக பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த அனுபவத்துக்குள்ள நம்ம இருக்க வேண்டும். அனுதினம் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறவர்களாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுதினம் வளர்வர்களாக இருக்க வேண்டும். அந்த பரிசுத்த என்ன பண்ணுவாரா, பலப்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை பெருகும்படி செய்வாரா. அந்த நம்பிக்கையின் தேவன் இந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எப்படி கொடுப்பார்னா, விசுவாசத்தினாலே. கண்டு விசுவாசிப்போட காணாமல் விசுவாசிகள் பேர்பட்டு வார்த்தையின் பிரகாரமாக சந்தோஷம் இல்லையா, சமா கஷ்டம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், உபத்திரம் இருக்கலாம், கடன் இருக்கலாம், வறுமைகள் இருக்கலாம், கண்ணீரோட வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கலாம், ஒரு நாளும் எப்படி ஓட்ட போகணும்னு நினச்சிட்டு பயந்து பயந்து ஓட்டிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, விசுவாசிங்க, உங்களோட தேவன் பெரியவர் என்று விசுவாசிங்க. அப்படி விசுவாசிச்சோம்னா எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிற தேவன் இன்றைக்கு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் விசுவாசத்தினால் உண்டாகும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்பப் போகிறார். சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் மறுபடியும் சொல்ற தேவன் தேவ அந்த சந்தோஷத்தை மட்டும் தராம சமாதானமும் தராராம். உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், தேவ சமாதானம், ஆவிக்குரிய சமாதானம் கர்த்தர் இன்றைக்கு கொடுத்து என்ன பண்ண போறாரா, சந்தோஷ சமாதானத்தையும் கொடுப்பேன்னு சொல்ல நிரப்புகிறார். வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுத்து நிரப்புவாராக. இந்த காலையில் ஒரு Jebam பண்ணுவோம். கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்தாவினால் உண்டாகும் அனுபவத்தை எல்லாற்றையும் எல்லாருக்கும் கொடுத்து அபிஷேகத்தை நிரம்பி நிரம்பி ஜெபிக்கிறவர்களாக ஜெயிக்கிறவர்களாக மாற்றுங்க ஏசப்பா. விசுவாசத்தை கொடுங்க. விசுவாசத்தை துலக்கிறோம், துவக்கிறோம், முடிக்கிறோம் நீ தான் தகப்பனே. ஆதியும் அந்தமும் நீ தான் தகப்பனே. அல்ஃபாவும் ஒமேகாவும் நீ தான் தகப்பனே. உம்மினால் உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் தகப்பனே. விசுவாசம் உண்டாகும் சமா சந்தோஷத்தினால் சமாதானத்தால் எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. நிரம்பி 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 வழிகிற பாத்திரமா எங்களை மாற்றுங்கப்பா. அநேருக்கு ஆசீர்வாதமா எங்களை மாற்றுங்கப்பா. எந்த குறையும் இல்லாதபடிக்கு இந்த சூழ்நிலைகள் மாற முடியாக, எங்கள் கடன்கள், பிரச்சனைகள், வியாதிகள், எல்லா வறுமைகளும் மாற முடியாக எங்களுக்கு தேவையான சந்தோஷம் சமாதானத்தை இன்று கொடுத்து நிரப்புங்கப்பா. அவருக்கு தானியம் திராட்சரசம் பெருகியிருக்கும் காலத்து சந்தோஷத்தை பார்க்கலாம். அதிக சந்தோஷத்தை எங்கள் இருதயத்தை கொடுத்து என்று சொன்ன வசனத்தின் பிரகாரமாக உலகப்பிரகாரமான ஆசீர்வாதத்தை காட்டிலும் பரலோக ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை இன்று கொடுத்து எங்களுக்கு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தால் ஜெபிக்கும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.